எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. ஒரு அர்ஜென்ட்டாக வெளியில் போனோம், அவசரத்தில் இருக்கோன்னா ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு டிஷ்ஷுனா அது rasam தாங்க. ஸோ இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு சிம்பிளான சுவையான மிளகு ரசம் தான் எப்படி செய்கிறதுன்னு காட்ட போகிறேன். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸோ ரசத்துக்கு ஃபஸ்ட்டு நம்ம புளியை ஊற வச்சுக்கணும். இதுக்கு நான் வந்து சுடு தண்ணியில் தான் ஊற வைக்க போகிறேன். ஸோ இந்த அளவுக்கு சூடு இருந்தால் போகிறோம். பெரிய எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். புளியை ஒரு 10 நிமிஷம் சுடு தண்ணியில் ஊற வச்சிடலாம். ஸோ இப்போ நம்ம புளியை கரைக்கலாம். உப்ஸ், ஓ ஏப்ரலில் விழுந்துருச்சு. இந்த மாதிரி அவசர அவசரமாக செய்யும்போது இதை மாதிரி நடக்கிறதெல்லாம் சகஜம்தான். Surf Excel இருக்கும்போது நமக்கு என்ன கவலை? Surf Excel உள்ளே, புளிக்கரை வெளியே. புளியை கரைச்சாச்சு. அடுத்து நம்ம மிளகு, ஜீரகம், பூண்டு இந்த மூணையும் சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கணும். ரசத்தில் மெயின் ஃப்ளேவர்ஸ் பார்த்தீங்கன்னா பூண்டு, மிளகு, ஜீரகம் தான். ஸோ இது நம்ம மூணும் சேர்த்து இப்போ தட்டி எடுத்துக்கலாம். 5 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். அடுத்து இதில் 2 டீஸ்பூன் மிளகு அதுவும் சேர்த்துக்கலாம். அடுத்து 1 டீஸ்பூன் ஜீரகம் அதுவும் சேர்த்துக்கலாம். ஸோ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம பொடிச்சுக்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா அது கொரகொரப்பாக தட்டியாச்சு. இந்த மாதிரி தான் நம்மளுக்கு கன்சிஸ்டன்சி வரணும். ஸோ இது ரெடி பண்ணியாச்சு. அடுத்து நம்ம ரசத்தை தாளிச்சிடலாம். கடாய் சூடாயிடுச்சு. இப்போ இதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் லேசாக சூடானதும் இதில் 1/2 டீஸ்பூன் கடுகு. ஸோ கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் வந்து இதில் மிளகா சேர்த்துறேன். 2 காஞ்ச மிளகா உடச்சி சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் அதையும் சேர்த்துக்கலாம். லேசாக நம்ம வறுத்துடலாம். ஸ்டவ்வை குறைச்சிட்டு நான் அடுத்து இதில் 2 தக்காளியை நறுக்கி சேர்த்துக்கலாம். ஸோ தக்காளியை போட்டு லேசாக வதக்கிட்டு அடுத்து நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். ஸோ தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கணும். தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்க்குறேன். நம்ம பொடிச்சு வச்ச ஜீரகம், மிளகு, பூண்டு அந்த மிக்ஸை இதில் போட்டுடலாம். ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி ஃப்ளேவர்ஸ் எல்லாமே இதில் தான் வரும். நம்மளுக்கு போட்ட உடனே வாசனை நல்லா தூக்குது. ஸோ அடுத்து நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியை ஊற்றிடலாம்.
ஸோ அடுத்து நான் கொஞ்சமாக தண்ணி சேர்க்க போகிறேன். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ கடைசியாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ உப்பு உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். ஸோ ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ரசத்தை இறக்கி வச்சிடலாம். சூப்பரான மிளகு ரசம். ஷோ, நிறைய கொட்டிடுச்சே, ரொம்ப தூக்கும்போது சடனாக ஷேக் ஆயிடுச்சு. சரி, எதுக்கு நம்மளுக்கு கவலை இல்லை. Surf Excel உள்ளே, rasam கரை வெளியே. சூடான சுவையான மிளகு ரசம் தயாராயிடுச்சு. என்னோட ஃப்ரெஷ் க்ளீன் கரை இல்லாத ஏப்ரனும் அடுத்த ரெசிபிக்கு புதுசாக தயாராயிடுச்சு. Surf Excel உள்ளே, சாப்பாடு கரை வெளியே. இன்னைக்கு நான் மிளகு ரசத்தை உருளைக்கிழங்கு வறுவலும் வத்தல் வச்சு சர்வ் பண்ணுறேன். சூடான மிளகு ரசம் சூடான சாதத்தோட நல்ல காரசாரமான உருளைக்கிழங்கும் வத்தல் வச்சு இந்த காம்பினேஷனை அடிச்சுக்கவே முடியாது. இப்போ நான் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். பிரமாதம். நல்லா பசி வர எனக்கு. ரொம்ப அருமை, சூப்பராக இருக்குது. சிம்பிளான சாப்பாடு குயிக்காக செஞ்சிடலாம். ஸோ ஏதாவது அவசரத்தில் நீங்கள் ஏதாவது செய்யணும், வீட்டில் டைம் இல்லை, வெளியில் போகிறீங்கன்னா குயிக்காக இந்த மாதிரி செஞ்சு வச்சிங்கன்னா எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு சூப்பரான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.